அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நடக்கவே நடக்காது என்று நாம் சொல்லக்கூடிய அளவிற்கு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், இன்னும் எந்த ஒரு மனிதனிடத்திலும் சொல்லி புலம்ப முடியாத எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் இந்த ஒரு திக்ரை ஓதுவதின் மூலமாக நம்முடைய கஷ்டங்கள் கவலைகள் நீங்கி இன்னும் நம்முடைய தேவைகள் நம்முடைய நாட்டங்கள் எதுவாக இருந்தாலும் உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு திக்ர் எப்படிப்பட்டதென்று சொன்னால் நடக்கவே நடக்காது. இந்த ஒரு காரியம் நமக்கு வாழ்வில் நடந்தால் நல்லா இருக்குமே, இந்த ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொன்னால் நம்ம சந்தோஷமா இருக்கலாமே அப்படின்னு நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை நாம் நினைத்திருப்போம். அப்படிப்பட்ட விஷயத்தை நாம் நினைத்தது போன்று நமக்கு நிஜமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ர். இன்னும் நம்முடைய உள்ளத்தில் எவ்வளவு கவலைகள் இருந்தாலும், கவலை என்பது எல்லா மனிதனுக்கும் வரக்கூடிய ஒன்று. நிறைய பேருக்கு நிறைய விஷயத்தில் கவலை வரும். அந்த கவலைகள் எல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவிற்கு நிறைய அப்பப்ப, அதுவும் பெண்களை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கை முழுக்க கவலை தான் அப்படின்ற மாதிரி ஒரு கவலையாக வந்துக்கிட்டு இருக்கும். அந்த கவலைகள் எல்லாத்தையும் நீக்கி நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை இன்னும் மகிழ்ச்சியான உள்ளமாக ஆக்கித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ர். நீங்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் எவ்வளவு கவலையில் இருந்தாலும் இந்த ஒரு திக்கரை நீங்கள் அந்த கஷ்டத்தோடு இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் ஓதி அல்லாஹ்விடம் உங்களுடைய கஷ்டத்தை கவலையை முறையிடுங்கள். அல்லாஹ் தாலா அந்த தருணத்திலேயே உங்களுக்கு சந்தோஷமான ஒரு வழியை, சந்தோஷமான ஒரு தருணத்தை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான். அப்படிப்பட்ட திக்ரு தான் அல்லாஹும்ம லா இலாஹ இல்லா அன்த யா மன்னானு யா பதிஉஸ் ஸமாவாதி வல் அர்லி யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா ஹய்யுல் கய்யூம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வபாரிக் வசல்லிம் என்ற இந்த ஒரு திக்ரை நீங்கள் ரெண்டு விஷயத்துக்காக பயன்படுத்தலாம். ஒன்று, உங்களுடைய கவலை கஷ்டம் ஏதாவது வந்துச்சுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு திக்ரை ஓதலாம். ரெண்டாவது, உங்களுடைய நாட்டங்கள் உங்களுடைய தேவைகள் ஏதாவது இருக்குது, அந்த இது நிறைவேற்று நிறைவேறணும் அப்படின்ற மாதிரி இருந்து இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு திக்ரை ஓதி நீங்கள் அல்லாட்ட கேளுங்க, அல்லாஹ் தஆலா உடனடியாக நிறைவேற்றி தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருந்தால் அதிகமாக எனக்காக துஆ செய்யுங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.